Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் வெங்கட். இந்த வீடியோ பதிவு எதற்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான நம்மளுடைய புதிய பேட்ச் பற்றின தகவல் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ டெட்டு முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அதற்காக நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம், ஆஃப்டர் டெட் எக்ஸாம் tnpsc படிப்பவர்கள் கவனத்திற்குன்ட்டு. ஸோ நிறைய பேர் பார்க்கல போல திருப்பி வந்து கால் பண்ணி பேட்சுக்காக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம பழைய பேட்சில் வந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ண முடியாது, ஏன்னா அது ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அந்த சிலபஸை கவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பர்டனாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது பேட்ச் ஒன்று ஒன்று போட போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தாறாம் தேதி அதற்கான அட்மிஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். ஸோ டெட்டு படிச்சுட்டு இப்போ tnpsc படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணல இப்போ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கான ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நம்மளுடைய பேட்சுடைய நியூ பேட்சுடைய ஸ்டடி பிளான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். நம்மளுடைய ஸ்டடி பிளான் அப்படின்றது உங்களுக்கு ஸ்கூல் புக்கை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இருக்க மாட்டோம், அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இருப்போம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அப்படின்றது ரொம்ப அதிகமாயிருச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப எல்லாம் கரைச்சி குடிச்சிட்டாங்கன்ட்டு tnpsc வேற மாதிரி கொஸ்டின்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க எடுக்கக்கூடிய questions out of book questions ஆகட்டும், இல்லை ஸ்டேட்மெண்ட் ரீசன் அதை கூற்று காரணம் கொஸ்டினாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஆங்கிளில் வந்து அவங்க கொஸ்டின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ மாணவர்கள் அதற்கு நீங்களும் தயாராகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய ஸ்டடி பிளானே உங்களுக்கு இருக்கும். ஈவன் நம்மளுடைய கொஸ்டின் இப்போ பேட்சுடைய டெஸ்ட் கொஸ்டின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். அதாவது tnpsc யோட கொஸ்டின் ஸ்டாண்டர்டுக்கு தான் நம்ம கொஸ்டின்ஸே வந்து நம்ம எடுப்போம். அதற்கான கொஸ்டின்ஸை எடுத்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருக்க பேட்ச்லேயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஃபர்தராக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நம்ம பேட்ச் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும், பேட்சில் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம தரோம், நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் நோட்ஸ், அந்த ஸ்பெஷல் நோட்ஸில் என்னென்ன மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வரும், அவுட் ஆஃப் புக்கில் இருக்கக்கூடிய என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம அதில் ஆட் பண்ணி தரோம், இது எல்லாமே உங்களுக்கு நம்ம ஒன் பை ஒன்னாக போடுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக் அப்படின்னா நிறைய புக் இருக்குது. இது இது எல்லாமே இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்க எல்லா புக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் நம்ம அடாப்ட் பண்ணக்கூடிய புக்ஸ் தான். ஓகேவா? இதில் வந்து இந்த புக்கை அப்படியே நம்ம அடாப்ட் பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம அடாப்ட் பண்ண மாட்டோம். என்னென்ன சிலபஸ் டாபிக்ஸுக்கு என்னென்ன பாயிண்ட்டு எந்தெந்த புக்கில் இருந்து நம்ம எடுக்கணுமோ அதை மட்டும்தான் எடுத்து நம்ம ஸ்பெஷல் நோட்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ தமிழ் தமிழ் மட்டும் கிடையாது, ஈவன் வந்து உங்களுக்கு ஜிஎஸ் ஆகட்டும் மேக்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆங்கிள் தான் இருக்கும். ஸோ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ் அகர்வால் புக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட் புக்கு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா விலையோடைய verbal ability and reasoning book, இது எல்லாமே கவர் பண்ணி தான் உங்களுக்கு மேக்ஸ் போகும். மேக்ஸுக்கான கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாடலுக்கும், அதாவது ஒவ்வொரு டாபிக், இப்போ simple interest, compound interest, L C M ஹெச்சிஎஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டாபிக்குமே என்னென்ன மாடல் இருக்கோ, எத்தனை மாடல் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ அது எல்லாமே எங்கேருந்து உங்களுக்கு கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஆர்எஸ் அகர்வால் புக்கு, இந்த விலே புக்கு, இந்த கேட்டு, இது போக இன்னும் புக்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்பிளே பண்ணியிருக்க புக்ஸ் இல்லாமல் இன்னும் நிறையா புக்ஸ் இருக்குது. இது எல்லாமே இன்ஃபியூஸ் பண்ணி தான் உங்களுக்கான ஸ்டடி பிளான் உங்கள் பேட்சுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதற்கான கிளாஸு, அதற்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு போகும். ஓகேங்களா? ஸோ வெறுமனே வந்து ஸ்கூல் புக்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் அவுட் ஆஃப் புக்கையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுலேயும் எல்லாத்தையும் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து எப்பட்றா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இது பண்ணாமல் கம்பல்சரி இது படிக்கணும். இந்த சிலபஸ் டாபிக்கு இது டைரக்டாக வரும், இல்லை இது இன்டைரக்டாக வரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்து உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு test batch தான் இருந்தாலும் இது ஒரு டெஸ்ட் பேட்சாக மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணாமல் உங்களை தரமாக தேர்வுக்கு தயார் பண்ணுற ஒரு ட்ரைனிங் பேட்சாகவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி தான் நம்மளுடைய முதல் பேட்சும் போயிட்டுருக்கு. இப்போ இப்போ ஆரம்பிக்கக்கூடிய அந்த செகண்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ தமிழாகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், ஜிஎஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிளாஸ் வீடியோஸ் வந்துடும். மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக் மெட்டீரியல் ஆகட்டும், அது போக நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் நோட்ஸ். ஸ்பெஷல் நோட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ஸ்கூல் புக் கண்டென்ட்டை சிம்பிளிஃபை பண்ணி ஷார்ட் நோட்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக அவுட் ஆஃப் புக் கண்டென்ட் எது எது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கணுமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் எதெல்லாம் புக்கில் இல்லையோ அதை அதை எல்லாமே ஒரு பாயிண்டாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்துருவோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நவம்பர் இருபத்தாறாம் தேதி பேட்ச் அட்மிஷன் வரும். ஸோ அப்போ வந்து அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. நாளைக்கு ஸ்டடி பிளான் வரும். இது எல்லாமே இன்கார்பரேட் பண்ண அந்த ஸ்டடி பிளானை வந்து தயவு செஞ்சு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வீடியோ வந்தோடனே பாருங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எதெல்லாம் உங்களுக்கு அந்த டாபிக் சிலபஸ் டாபிக்ல எதெல்லாம் உங்களுக்கு டைரக்டாக வருது, எதெல்லாம் இன்டைரக்டாக உங்களுக்கு வருது அப்படின்றது புரியும். அது எல்லாமே நீங்கள் கவர் பண்ணி தான் படிக்க போறீங்க. அப்போ இந்த தேர்வுக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி உங்களை அனுப்புறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்கான ஒரு தரமான பேட்சாக தான் அந்த பேட்ச் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இது சம்பந்தமான வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். ஸோ பாருங்க, பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.